வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் அன்பு கலந்த அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவருமே அன்றைய தினம் பஞ்சாங்க பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம்னாக்கா நமக்கு வைகுண்ட பதவியானது, நம்மளுடைய மரணம் வரும்பொழுது வைகுண்ட பதவியானது கிடைக்கும். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7/1/2023 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன்படி அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 7/1/2024. சூரியோதயமானது காலை 6:36. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருது, மாதம் ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 38 நாழிகை 50 வினாடி, இரவு 10 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. சிராத திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே மானிடர்களாக ஜனனம் எடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த திதியில்தான் இவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக நமது குடும்பத்திற்கும் நமது வம்சாவளிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் நமது குழந்தைகளுக்கு பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது நிச்சயம் 100% உண்மை. இன்றைய வாசனமானது பானுவாசரே, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 33 நாழிகை 28 வினாடி, இரவு 7:59 வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த, அதாவது மார்கழி மாதம் தனுர் மாதம் அனுராதா நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகா நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த தினத்தன்று இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு 100 கோடி மடங்கு அசுப பலனானது நாம் அனைவரையும் வந்து சேரும். இது உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் சூன்யமாக மாதமாகவும் பீடை மாதமாகவும் இருப்பதால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். இன்று கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண ஆசியை பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய ராகுகாலமானது மாலை 5:06 முதல் 6:36 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:36 முதல் 2:06 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:36 முதல் மாலை 5:06 வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் தனுர் மாதமானது பீடை மாதமாகவும் சூன்ய மாதமாகவும் இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது. இந்த மாதம் முழுக்கவுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:35 முதல் பிற்பகல் 1:49 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:49 முதல் இரவு 7:59 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:59 முதல் பின்னிரவு 2:04 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:04 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 8:10 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.